nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த செம்பியன் மகாதேவி கிராமத்தை சேர்ந்த முருகதாஸ் என்பவரது குடிசை வீட்டின் சுவர் கனமழை காரணமாக இடிந்த விபத்தில் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவன் கவியழகன் உயிரிழந்தார். இத்தகவல் அறிந்த தமிழக மீன் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் கௌதமன் நேரில் சென்று ஆறுதல் கூறி நிதி உதவியினை வழங்கினார். உயிரிழந்த சிறுவன் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு சார்பில் விரைவில் நிதியுதவி மற்றும் வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். உடன் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, நாகை ஒன்றிய செயலாளர் வடவூர் ராஜேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருந்தனர்.
சொல்லியிருக்காங்க, இங்க வந்து படுங்கன்னு இருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. இங்கேயும் படு இல்லை, இங்கேயும் படுத்திருக்காங்க.
அதான் கேட்கணும்.
சாரல் அடிச்சோன்னா அதுக்கு போயிருக்காங்க. சாரல் அடிச்சோன்னா அதுக்கு போயிருக்காங்க.
ஏ அம்மா, ஆனா சிமெண்ட் கட்டு மாதிரி கட்டியிருக்காங்க.
இங்கேயும் அது அது கல் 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 கல்
கீழே படுறான்,
சிமெண்ட் கல். தலையில அடிச்சு. அதான் அதான் சிமெண்ட் கட்டு கட்டி தான் விழுந்துருக்கு.
சிமெண்ட் கட்டு மாதிரி கட்டியிருக்காங்க.
தலையில் விழுந்தா தாங்காது இல்லை, சின்ன வயசு பையன்.
வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு.
பண்ணி பண்ணிடுவோம் பண்ணிடுவோமா?
நிவாரணமும் ஒரு நாலு லட்சம் ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு மூணு நாள்ல கொடுத்துருவோம்.
கூட கூட கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
வீடுக்கு ஓகே, ஆர்டரே போட்டுருவோம் மூணு நாள்ல. அன்னைக்கே கலைஞர் வீடுக்கு ஆர்டர் பண்ணோம். அது மாதிரி கலெக்டர் சொல்லிட்டு வருமா, ஆர்டர் கொடுத்துடலாம், அவங்க பிரிச்சு விட்டாங்க. அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்கம்மா. ஐயோ சார்.